கனடாவில் மதுபோதையில் வாகனம் செலுத்தி பிடிபட்டால் என்ன விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டி வரும்? உடனடியாக வீதியில் வச்சு கைவிலங்கிட்டு அழைத்து செல்லப்படுவார்கள். ஊதும் பரிசோதனை என்று சொல்லப்படுற அந்த பிரீத் அலைசர் டெஸ்ட் உட்பட மேலும் சில பரிசோதனைகளை செய்து மதுபோதையில் உள்ளார் என்பதனை நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்திக் கொள்ளும் தயார்படுத்தல்களுடன் போலீஸ் நிலைய சிறைக்கூண்டினுள் தூங்கி ஓய்வெடுக்க அனுமதிக்கப்படுவார். மதுபோதை முறிந்தவுடன் கைவிரல் அடையாளங்கள் படங்கள் எல்லாம் எடுத்துவிட்டு வாக்குமூலம் பெற்று நீதிமன்றத்துக்கு சமூகம் அளிக்கும் திகதி நிர்ணயம் செய்து கொடுப்பார்கள். வாக்குமூலம் எடுப்பதற்கு முன்பு அவர் ஏதாவது சட்ட ஆலோசனைகள் தொலைபேசி மூலம் பெற விரும்பும் பட்சத்தில் அதற்குரிய தொடர்புகளையும் அதே காவல் நிலையத்திலிருந்து உருவாக்கி கொடுப்பார்கள். 7 நாட்களுக்கு வாகனம் பறிமுதலாகும். தொடர்ந்து 7 நாட்களின் பின்பு அதனை கட்டியெழுத்தின் செலவுகள், பாதுகாப்பாக வைத்திருந்த செலவுகள் என்று சொல்லப்படுற அதாவது vehicle towing and storage charges எல்லாம் பே பண்ணினா பிறகு வாகனத்தினை வெளியே எடுக்கலாம். மதுபோதம் முறிந்தவுடன் கைவிரல் அடையாளங்கள் படங்கள் எல்லாம் எடுத்துவிட்டு நீதிமன்றத்தில் ஆயராக திகதி நிர்ணயம் செய்து விடுதலை செய்வார்கள். உடனடியாக அவரது வாகனம் ஓட்டும் சாரதி அனுமதி பத்திரம் பறிமுதலாகும். சுமார் ஒரு 90 நாட்களுக்கு பின்பு விரும்பினால் அதற்குரிய கட்டணம் செலுத்தி அந்த இழந்த லைசன்ஸினை நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை மீளப் பெறலாம். தொடர்ந்து நீதிமன்றத்துக்கு ஆஜராக வேண்டும். பணம் செலுத்தி வக்கீலை ஒழுங்கு செய்ய வேண்டும். குற்றம் உறுதிப்படுத்தும் நிலைமையில் அது முதல் தரமாக இருந்தால் நீதிமன்ற தீர்ப்பின் பொழுது 1 வருடங்களுக்கு சாரதி அனுமதி பத்திரம் பறிமுதலாகும். $1000 குறையாமல் பணத்தண்டனை கிடைக்கும். இது ஒரு கிரிமினல் குற்றமாக பதிவில் இருக்கும். தொடர்ந்து லைசன்ஸை மீளப்பெற விரும்பினால் அரசினால் நடத்தப்படுற mandatory alcohol education and treatment programme அல்லது பேக் ஆன் ட்ராக் ப்ரோக்ராம் என்று சொல்கிற கட்டாய பயிற்சி திட்டத்துக்கு தங்களின் சொந்த பணம் செலுத்தி சென்று அதனையும் முடிக்க வேண்டும். ஒரு வருடத்தின் பின்பு வழமையான எழுத்து பரீட்சை, வீதி பரீட்சைகள், அதாவது இந்த ரிட்டன் டெஸ்ட், ரோட் டெஸ்ட் யாவற்றுக்கும் மீண்டும் ஒரு முறை தோற்றி சித்தியடைந்து விரும்பினால் லைசன்ஸை மீளப் பெறலாம். லைசன்ஸை மீளப்பெற்ற பின்பு தொடர்ந்து ஒரு வருடத்துக்கு வாகனம் செலுத்தும் பொழுதும் வீதி பரீட்சைகளுக்கு தோற்றும் பொழுதும் வாகனம் செலுத்தும் ஆசனத்தில் இருந்ததும் உடலின் மதுபோதையின் அளவின மதிப்பிடும் இக்னிசன் இன்டர்லாக் டிவைஸ் என்று சொல்லப்படுற அந்த கருவி பொருத்தப்பட்ட வாகனத்தில் மதுபோதையில் இல்லை என்பதனை உறுதிப்படுத்தி கொண்டே வாகனம் செலுத்த வேண்டும். இக்கருவினை வாகனத்தில் பொருத்துவதற்கும் பணம் செலவழிக்க வேணும். இரண்டாம் முறை தொடர்ந்தும் மீண்டும் மதுபோதையில் வாகனம் செலுத்தி பிடிபட்டால் அதிக பண தண்டனை, 3 வருடங்களுக்கு லைசன்ஸ் பறிமுதல், 30 நாட்கள் சிறை தண்டனை என்ற தீர்ப்புகளிலிருந்து தப்பிக்கவே முடியாது. மூன்றாம் முறை பிடிபட்டால் 120 நாட்கள் சிறை தண்டனை, 10 வருடங்களுக்கு லைசன்ஸும் பறிமுதலாகும். நாலாம் முறையும் மதுபோதையில் வாகனம் செலுத்தி பிடிபட்டால் சிறை தண்டனைகள் பணத்தண்டனைகளுடன் நிரந்தரமாக லைசன்ஸும் பறிமுதலாகும். அதே நேரம் மதுபோதையில் வாகனம் செலுத்திய நேரம் ஏதாவது விபத்துகள் நடந்து அதில் எவராவது உடல் காயமுற்றால் அல்லது மரணமடைந்தால் 10 வருடங்களுக்கு மேல் சிறை தண்டனை அனுபவித்தவர்களும் உண்டு.
தொடர்ந்து லைசன்ஸினை மீளப்பெற்று வாகனம் செலுத்தும் பொழுது வாகன காப்புறுதிக்கு செலுத்தும் கட்டணம் மிக அதிகமாகவே இருக்கும். அது தவிர பதிவில் இருக்கும் கிரிமினல் குற்றம் canada வாழ்வில் ஒரு மனிதன் முன்னேற்றங்களுக்கு என்றும் ஒரு தடைக்கல்லாகவே இருக்கும். அந்த கிரிமினல் குற்றப்பதிவுகளை குறிப்பிட்ட சில சட்ட ரீதியான காலகட்டங்களின் பின்பு அழிக்க விரும்பினால் அதனை செய்து முடிப்பதற்கு இன்னொரு பணச்செலவு செய்தே ஆக வேண்டும். இறுதியாக கேட்கும் ஒரு கேள்வி, இந்த மாதிரியான நிலைமைகள் வாழ்க்கையில் தேவைதானா? மது அருந்துவது அவரவர் சுதந்திரம், சட்டங்களினால் அவை தடுக்கப்படவில்லை. ஆனால் மது போதையில் வீதியில் வாகனம் செலுத்துவது சுதந்திரம் அல்ல.
இது போன்ற அரிய கனடிய தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.